மகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றேன். என் பெயர் ஷாவினிஷா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நாகசுரம். இந்திய இசையின் அழகான நுட்பங்களை தெளிவாக வாசித்து காட்டக்கூடிய இசைக்கருவிகளுள் நாகசுரமும் ஒன்று. மங்களமான பல நிகழ்வுகளில் இக்கருவி இசைக்கப்படுகிறது. இந்த சிறப்பான கருவி 600 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழகத்தில் வாசிக்கப்பட்டுள்ளது. 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சங்கீத ரத்னாகரம் என்னும் நூலில் இக்கருவி கூறப்படவில்லை. 13ஆம் நூற்றாண்டில் வரையிலுள்ள எந்த பதிவுகளிலும் இக்கருவி பற்றி குறிப்பிடப்படவில்லை. தமிழக பழமை வாய்ந்த கோவில் சிற்பங்களில் இக்கருவி காணப்படவில்லை. ஆகவே 13ஆம் நூற்றாண்டிற்கு பின் இக்கருவி ஏற்பட்டிருக்கலாம் என்று அறிய முடிகிறது. நாகசுரம் என்ற பெயரே சரியானது. நாகசுர கருவி ஆச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. வெட்டப்பட்ட ஆச்சா மரத்துண்டுகளை நீண்ட நாள் வைத்திருந்த பிறகே இக்கருவி உருவாக்கப்படுகிறது. நாகசுர கருவியின் மேற்பகுதியில் சீவாளி என்ற கருவி பொருத்தப்படுகிறது. சீவாளி நாணல் புல் வகையை சேர்ந்தது. சீவாளி நாணல் என்ற புல் வகையை கொண்டு உருவாக்கப்படுகிறது. நன்றி.